Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய chutney recipe. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சட்னி ரெசிபியை பார்க்கலாம். இப்போ சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயை சூடுபடுத்தி வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் இதில் 100 கிராம் அளவுக்கு காஞ்ச வறுக்காத வேர்க்கடலை சேர்க்குறேன். வேர்க்கடலையே நல்லா ஒரு 4 நிமிஷம் போல் மிதமான தீயிலே வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வேர்க்கடலை வறுத்துட்டு சட்னி அரைக்கும் போது நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டதும் தனியாக பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு தோலை நீக்கிக்கலாம். இந்த சட்னிக்கு மிளகாய் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு தாளிப்பு கரண்டில் 1/4 டீஸ்பூன் எண்ணெய், 6 வரமிளகாய், ஒரு 4 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ மிதமான தீயிலே வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வறுபட்டதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. வேர்க்கடலை தோலெல்லாம் நீக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். நம்ம வதக்கி வச்சு மிளகாய் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து பல்ஸ் மோடில் 2-3 பல்ஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரலாங்க. இது போல் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அரைச்சிட்டு வந்து இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் சாப்பிட்லாம், தண்ணியாகவும் சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நான் தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்குங்க. இது எல்லாம் பொரிஞ்சதும் வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இப்போ நம்ம சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த முறையில் நீங்கள் வேர்க்கடலை சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இட்லி தோசைக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த சட்னியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்டோன்னா ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் சைடிஷ் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டோன்னா இது போல் டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேர்க்கடலை சட்னியே இதே முறையில் இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.